கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆயிரம் ஸ்தோத்திர பலிகளை எனக்கு வெளிப்படுத்திய தேவனுடைய கிருபைக்கு நன்றியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்துகிறேன். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என சங்கீதம் பத்தொன்பது பதினாலில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் செய்த நன்மைகளை நன்றிகளாக வெளிப்படுத்தும் போது அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்கிறது வேதாகமம். விசுவாசத்தோடு கூடிய இந்த ஆயிரம் ஸ்தோத்திர பலிகள் ஒலிக்கின்ற இடங்களிலெல்லாம் தேவனுடைய மகிமை சாட்சியாக வெளிப்பட ஜெபிக்கின்றேன். தேவ கிருபையும் சமாதானமும் சந்தோஷமான சூழ்நிலைகளும் வியாபார வெற்றியும் திருமணங்களும் குழந்தை பேரும் தேவஞானத்தோடு கூடிய கல்வியும் பாதுகாப்பான பிரயாணங்களும் நல்ல ஆரோக்கியத்தோடு கூடிய ஆவியின் கனிகள் நிறைந்த ஐஸ்வர்யமான வாழ்க்கையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்றிட ஆவியில் நிறைந்து ஜெபிக்கின்றேன். தேவ கிருபையில் நிறைந்து வாழும் விஜயலட்சுமி ஸ்டீஃபன்.
துன்மார்க்கரின் வில்லுகளை முறிப்பவரே ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருப்பவரே ஸ்தோத்திரம். உம்மிடம் ஒப்புவித்த காரியத்தை வாய்க்க பண்ணுபவரே ஸ்தோத்திரம். நல்ல மனுஷரின் நடைகளின் மேல் பிரியமாயிருப்பவரே ஸ்தோத்திரம். உமது ஆலயத்தில் சம்பூரண திருப்தி தந்தவரே ஸ்தோத்திரம். பேரின்ப நதியினால் எம் தாகம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். நல்ல போதகரை ஜீவ ஊற்றாய் கொடுத்தவரே ஸ்தோத்திரம். வெளிச்சத்திலே வெளிச்சம் காண வைத்தவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசமாயிருப்பவரே ஸ்தோத்திரம். எங்களின் பரிசுத்த ஸ்தலமே ஸ்தோத்திரம்.
Praise Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காலை ஒளி என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம வரும் பொழுது ஆண்டவர் அந்த நாளுக்குரிய புதிய கிருபைகளை நம்முடைய வாழ்க்கையில அவர் கொடுக்குறாங்க. இப்ப இந்த நிகழ்ச்சியோட முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னா, ஆண்டவருடைய அந்த புதிய கிருபைகளை பெற்றுக்கொண்டு நாள் முழுவதும் நம்முடைய ஒவ்வொரு வேலைகளையும் ஆண்டவரோடு கூட பயணிக்கும்படியாக ஆண்டவருடைய கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளணுங்கிறதுதான் இந்த நோக்கம். சரிங்களா? இந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பமாக ஒரு பாடல் ஒன்றை நாம் கேட்போம்.
இயேசு நல்லவர் அவர், ரொம்ப ரொம்ப நல்லவர். ஆமென். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர். அவர் என்றென்று மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர். அவர் என்றென்று மாறாதவர். சொல்லுங்க, இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர். அவர் என்றென்று மாறாதவர். குருடரின் கண்களை திறப்பவர் அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர் அவர் நல்லவர், நல்லவரே. குருடரின் கண்களை திறப்பவர் அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர் அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், அவர் என்றென்று மாறாதவர். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. ஹே, ஹே, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. போராட்டம் பாடல்கள் நம் வாழ்வில் வந்தாலும் சோர்ந்திடவே வேண்டாம்.
உலகத்தை ஜெயித்தவர் நம்முடன் இருக்கையில் ஜெயம் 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 நமக்கே. போராட்டம் பாடுகள் நம் வாழ்வில் வந்தால் சோர்ந்திடவே வேண்டாம். உலகத்தை ஜெயித்தவர் நம்முடன் இருக்க ஜெயம் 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 நமக்கே. ஹல்லேலூயா. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்று மாறாதவர். அவர் என்றென்று மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர். அவர் என்றென்று மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர். அவர் என்றென்று மாறாதவர்.
இந்த நாளுக்கான வேத பகுதி ஒன்னு யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைஞ்சாவது வசனம் இவ்வாறாக சொல்கிறது: நாம் நம்மை சத்தியத்திற்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? சில நேரம் வந்து பாவத்திற்கு நாம் விலகி வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது தடுமாறி நம்ம போறோம் இல்லையா? ஒருவேளை சரீர பிரகாரமாக நம்ம அதை செயல்முறைக்கு கொண்டு வரவில்லை என்றாலும் நம்முடைய சிந்தையினால நம்ம என்ன செய்யறோம், அடிக்கடி அது தடுமாறி நம்ம விழுந்து விடுகிறோம். அப்ப நம்முடைய உணர்வு வந்து ஐயோ ஆண்டவருக்கு விரோதமாக நம்ம ஒரு தவற நம்ம சிந்தையால நம்ம செய்துட்டோமே. ஏன்னா அதிக சிந்தைகளுக்கு நாம் இடம் கொடுக்கும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறி விடுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப நம்ம என்ன சிந்தைகளுக்கு அதிகமாக நம்மை ஒப்பு கொடுக்கிறோமோ அந்த சிந்தையை சில நாள் கழித்து என்னாகும், அது செயல் வடிவமாக நடைமுறைக்கு வரும். அதனாலதான் நம்ம சிந்திக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கூட கர்த்தருக்குள்ளாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கொள்ளும். அவன் நினைவு எப்படி இருக்கிறதோ அவனும் அப்படியே இருக்கிறான் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. நாபாலுடைய நினைவு எப்படி இருந்துச்சு? தாவீதுக்கு உதவி செய்யக்கூடாது, நான் ஏன் என்னுடைய ஆகாரங்கள் எல்லாம் எடுத்து ஒன்று யாரும் அறியாத ஒரு மனிதனுக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. அப்ப அவனுடைய நினைவுகள், அவனுடைய பேர் எப்படியோ அதே மாதிரிதான் இருக்கு அவனுடைய நினைவுகள், அவனுடைய சிந்தனைகள் எல்லாம் இருக்குது. அப்போ கர்த்தருக்குள்ளாக நம்முடைய சிந்தைகள் எதுவா இருந்தாலும் சரி, அதை தேவனுக்குள்ளாக நம்ம சிறைப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நம்முடைய சிந்தனைகளை அவருக்கு ஏற்றாற் போல அவர் நம்மை அவர் வழி நடத்தக்கூடிய தேவனாய் அவர் இருக்கிறார். நம்முடைய ஒவ்வொரு சிந்தனைகள், செயல்பாடுகள் நம்மை கிறிஸ்துவுக்குள் யார் என்று நாம் அறிந்து கொள்ளும் பொழுதுதான், அதாவது எதிராளியானவன் நம்மை விழ செய்ய முடியாத அளவுக்கு நாம் உணர்வடைந்த ஆண்டவருக்குள்ளாக நம்மை காத்து கொள்ள முடியும். நம்ம கிறிஸ்துவுக்குள் யார் என்று அறிந்து கொள்ளாத பொழுது நம்ம என்ன செய்யறோம், நம்ம அந்த பாவ உணர்வுகளுக்கு நம்ம ஆளாக நேரம் நேரிடக்கூடும். அப்ப இதை நம்ம உணர்ந்து கொண்டவர்களாக தேவனுக்குள் நாம் யார், அவர் நம்மை எவ்வாறு அழைத்திருக்கிறார், அவர் நமக்குள் பாவம் மன்னிப்பென்கிற அந்த நிச்சயத்தை நம்ம கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி அறிந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த ஸ்தானத்துக்குரிய நன்மைகளை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும்.
ஆண்டவர் நம்முடைய அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் பாவங்களையும் ஆண்டவர் நம்மை மன்னித்து அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை ஆண்டவர் நமக்கு தந்திருக்காங்க. இப்ப நம்ம கிறிஸ்துவுக்குள் யார்? அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்காங்க இல்லையா? அந்த பிள்ளைகளுக்குடைய அந்த சுதந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அறிந்து கொள்கிறோம். இப்ப ஆண்டவருக்குள்ளாக நம்முடைய சிந்தைகள் கர்த்தருக்குள்ளாக நம்மை காத்து கொள்ளும் பொழுது, தேவனுக்கு பிரியமானபடி நம்ம வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை நம்மையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் அவர் என்ன செய்யறாங்க, அவர் காப்பாற்றிய கூடிய தேவனாய் அவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் செயல்படுகிறாரு. அப்போ நம்முடைய ஒவ்வொரு நடைமுறைகளும் மற்றவர்கள் நம்மை அறிந்து கொள்ளும்படியாக, நம்முடைய வாழ்க்கை முறை மற்றவர்கள் கண்காணிக்கக்கூடிய ஒன்றாக அது இருக்கிறது. இப்போ நம்முடைய நடைமுறை ஆண்டவரை பிரதிபலிக்க கூடியதாக இருக்கிறதா, நம்முடைய செயல்பாடுகள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றிலும் நாம் கவனமாக இருப்போம். நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம யாரும் பார்க்கல என்று நினைத்து கொள்கிறோம் இல்லையா? ஆனா எல்லாருடைய கண்களும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் அது கவனமாக இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாங்க, பிள்ளைகளை பார்த்து நான் உங்களை உலகத்திற்கு ஒளியாக வைத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல உப்பு குறித்து சொல்லுவாங்க இல்லையா, நான் உங்களுக்கு உங்க நீங்க வந்து இந்த உலகத்திற்கு உப்பாக இருக்கிற, உப்பு சாரமற்று போனா என்ன ஆகும், வெளியில கொட்டி அல்லாமல் வேற ஒன்றுக்கும் அது உதவாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆண்டவருடைய நாமத்தை அறிந்த நாம அவரை நாம் பிரதிபலிக்க கூடியவங்களா நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் இருக்கணும். வார்த்தைகளினால நம்ம சொல்லிட்டு நம்முடைய செயல்கள் மாறுபாடாக இருக்கும் பொழுது நீங்கள் யாருக்கு போய் அதை சொல்கிறீர்களோ அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப நம்முடைய செயல்களும் நம்முடைய வார்த்தைகளும் ஒன்றாக இருக்கும்படியாக ஆண்டவருடைய துணையை நம்ம கேட்கணும். ஏன்னா நம்ம மனிதர்கள் தானே, நம்மால முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாங்க, பலம் உள்ளவனுக்காகிலும் பலம் மற்றவர்களுக்காகிலும் உதவிகள் செய்வது அவருக்கு லேசான காரியம் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப ஆண்டவரே எனக்கு பலம் இல்லை, என்னுடைய சிந்தைகளினால நான் யாரென்று உணர்ந்து கொண்டாலும் கூட சில நேரம் நான் தடுமாறி நான் போய்விடுகிறேன் என்று நீங்க சொல்லும் பொழுது தேவனுக்காய் நிற்கக்கூடிய ஒரு கிருபையை ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில அவர் கொடுக்கிறார். யோசேப்பு ஆண்டவருடைய கிருபையினால ஒரு சந்தர்ப்பத்தில் தடுமாறி விழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வந்தது. ஆனாலும் கர்த்தர் கிருபையினால அவர் தன்னை விலக்கி பாதுகாத்து கொண்டவராக அவர் இருந்தார். ஆனா தாவீதும் அந்த தடுமாறக்கூடிய சூழ்நிலையில் தன்னை அவர் விட்டு கொடுத்ததுனால அது சந்ததிகளையும் பாதிக்கும்படியாய் அது அமைந்தது. இன்னைக்கு நம்ம சோதிச்சு பார்ப்போம். நம்ம சில நேரம் விழுதல்கள், சில நேரம் தடுமாற்றங்கள் நம்மை மாத்திரம் இல்ல, நம்மை சார்ந்த ஒவ்வொருவரையும் அது பாதிக்கக்கூடியதாக அது அமைந்து விடுகிறது. அதனால ஜாக்கிரதை உள்ளவங்களாக நாம் நடந்து கொள்வோம். நம்மை மாத்திரம் அல்ல, நம்மை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் அது என்ன ஆகுது, அது சாது பாவத்திற்கும் அது வந்து தண்டனைகளுக்கும் ஆளாகக்கூடியதாய் இருக்கிறது. அதனால நம்ம கவனத்தோடு ஆண்டவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்ம பெற்றுக்கொண்டு அந்த சோதனைகளை கூடிய அந்த தப்பித்து கொள்ள போக்கை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் உருவாக்கி கொடுக்கிற தெய்வமாய் அவர் இருக்கிறாங்க. அப்ப அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொண்டவர்களாக சத்தியத்துக்குள்ளாக நாம் யார் என்று அறிந்து கொண்டு கிறிஸ்துவை நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் பிரதிபலிக்கும் நபர்களாக நம்ம இருக்கணும்னு சொல்றாங்க. அதனாலதான் உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் எல்லாவற்றிலும் பூரண சற்குணராய் இருங்கள் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இப்ப நாமும் நம்முடைய நடக்கைகள், செய்கைகள் எல்லாவற்றிலும், நம்முடைய கிரியைகள் எல்லாவற்றிலும் நம்ம ஆண்டவராகிய இயேசுவை மகிமைப்படுத்தும்படியாய் அமைய நாம் ஒவ்வொரு நாளும் அதற்கு நம்ம பிரயாசப்படணும். நம்முடைய வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் அறிகிற ஆண்டவர் என்ன செய்வாங்க, நமக்காக அவர் உதவி செய்யக்கூடிய அவர் தேவனாய் அவர் இருக்கிறார். இப்ப நம்ம இது நம்ம நிச்சயமாக செய்வோம். ஆண்டவரே, எல்லா பாவங்களுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து கொண்டு நீர் எங்களை அழைத்த அழைப்பை நாங்கள் நிச்சயித்து கொண்டவர்களாக உமக்குள் நாங்கள் யார் என்று உணர்ந்து நாங்கள் உமக்கேற்றவர்களாய் வாழ எனக்கும் என் குடும்பத்திற்கும் நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிப்போம். இந்த நாட்கள்ல கூட குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் நம்முடைய குடும்பங்களை ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பாங்கை ஆண்டவர் நமக்கு தரும்படியா நம்ம ஜெபிக்கலாம். ஏன்னா குடும்பங்கள்ல என்ன ஆண்டவர் வந்து இரு இரு இரண்டு பேரை குடும்ப வாழ்க்கைக்குள் இணைக்கும் பொழுது அவர்கள் பூரணரான இரண்டு பேரை அல்ல, பூரணர் ஆகும்படியாகத்தான் ஆண்டவர் நம்மை இணைத்து வைக்கிறார் திருமண வாழ்க்கையில. அதை உணர்ந்து கொண்டவர்களாக ஒருவருக்கொருவர் நம்முடைய குறைகளை மன்னித்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஆண்டவருடைய நாமத்தை நம்முடைய குடும்பத்தின் மூலமாக மகிமைப்படுத்தும்படியாய் ஆண்டவர்கிட்ட நம்ம உதவி கேட்போம். சரிங்களா? நான் ஒருத்தர் எல்லா விதத்திலையும் நம்மை ஆண்டவர் சரி பண்ணும்படியாக பூரணராகும்படியாக ஆண்டவர் இணைச்சிருப்பாங்க. சில நேரம் கணவர் வந்து ரொம்ப ஸ்லோவா இருப்பாங்க, மனைவி ரொம்ப அவசரமா எல்லாவற்றையும் உடனே செய்யற ஒரு கேரக்டரா இருக்கும். எதிர்மறையான நபர்கள் தான் ஆண்டவர் என்ன செய்யறாங்க, நம்ம நீங்க நிறைய நேரம் நிறைய குடும்பங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எதிர்மறையான குணாதிசயங்கள் கொண்ட ரெண்டு பேரும் இருப்பாங்க. சில நேரம் சொல்லுவாங்க, எதிரும் புதிருமா இவங்க நாங்க இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் இணைக்கிற அந்த நபர்கள் தங்களுக்குள் பூரணர் ஆகும்படியாக பூரணமுள்ள தேவன் என்ன செய்யறாங்க, கூட இருந்து எல்லாவற்றையும் அதை சரி பண்றாங்க. எதற்காக இணைத்தாரு, எந்த நோக்கத்திற்காக அவர்களை இருவரையும் ஒன்றிணைத்தாரோ அந்த நோக்கத்தை சரி செய்யும்படியாய் அவர் ஒரு பூரணத்திற்குள் அந்த குடும்பத்தை அவர் வழி நடத்தி ஆண்டவர் கொடுக்குறாங்க. அப்ப அதை உணர்ந்து கொண்டவர்களாக ஆண்டவருடைய கையில உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு மற்றவர்களுடைய அனுபவங்களே அல்ல, ஆனா அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் சரி பண்ணி நம்மை அநேகருக்கு நற்சாட்சி உள்ள ஒருத்தராக ஆண்டவர் நமக்கு செய்வாங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய குடும்ப சமாதானத்திற்காக கற்றுக் கொடுத்த இந்த காரியத்திற்கு நம்ம நன்றி செல்வோம். நாம ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆண்டவரிடத்துல போய் நிற்போம். ஆண்டவர் நிச்சயமாக ஆலோசனை கொடுத்து நம்ம குடும்பத்தை அநேகருக்கு நன்மையாய் ஆண்டவர் மாற்றி கொடுப்பார். சரி, நம்ம ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த கிருபைக்காக நன்றி. ஆண்டவர், உமக்குள் நாங்கள் யார் என்று நாங்கள் அறிந்து கொண்டு அந்த நிச்சயத்துடன் எங்களை காத்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க நாமம் எங்கள் மூலமாக மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். மீண்டுமாக இன்னொரு காலை ஒளி என்ற நிகழ்ச்சியில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி உங்களிடம் இருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.